Daily 500 kilo biryani sales பண்ணுறாங்க மக்களே. நம்பவே முடியாமல் தான் நாமளும் இந்த கடைக்கு வந்தோம். வந்து பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு கடையில். அவ்வளோ 11 மணிக்கு பிரியாணி இறக்கி வச்சாங்க. அந்த 1 ஹவர்லேயே வந்து பாதி டேக்ஷா வந்து காலி ஆயிருந்துச்சு. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. அந்த மட்டன் பிரியாணி வந்து டேபிளில் வைக்கிறவங்களே இந்த பிரியாணி வந்து பாதி டேக்ஷா காலி ஆயிடுச்சு. அவ்வளோ ஃபேமஸான கடை new ambur briyani. Koramangala வில் தான் இருக்குது. koramangala ஃபர்ஸ்ட் பிளாக்ல தான் இருக்குது. பக்கத்தில் லட்சந்திரா வரும். HSR லெவல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அளவில் தான் இருக்குது. இதில் அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லொக்கேஷனை பார்த்து வாங்க இந்த கடைக்கு. வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த கடையோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும்.
ಇದೆಯಾ? ಎಷ್ಟು ವರ್ಷದಿಂದ ಇಲ್ಲಿ ಬರ್ತಿದ್ದೆ, ಊಟ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ?
ರೆಗ್ಯುಲರ್.
ರೆಗ್ಯುಲರ್ ಒಂದು 4-5 ವರ್ಷದಿಂದ ಬರ್ತಾ ಇದ್ದೀರಾ? ಓಕೆ, பாருங்க, கஸ்டமர் ரிவ்யூலாம் சூப்பராக சொல்லியிருக்காங்க.
பிரியாணி பிரியாணி நல்லா இருக்கு.
பிரியாணி எப்படிண்ணா இருக்குதுங்க?
பிரியாணி நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
வீக்லி 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வந்து சாப்பிடுவோம்.
வீக்லி 2-3 டைம்ஸ் வந்து சாப்பிடுவீங்க. வீக்லி எப்படி வாரத்தில் 3 நாளாக வந்து சாப்பிடுவீங்க?
3 நாள் வந்து சாப்பிடுவோம். ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
க்ரௌடுங்க ஜாஸ்தி இருக்கும்.
க்ரௌட்லாம் ஜாஸ்தி இருக்கும்.
பிரியாணி சூப்பராக இருக்கும்.
எத்தனை வருஷமா இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நம்ம பிறந்த நம்மளாம் இங்கே தான் koramangala.
வணக்கம் மக்களே, welcome back to Abu all in all Tamil. இன்னைக்கு நம்ம அருமையான பிரியாணி கடையை தான் பார்க்க போகிறோம். டெய்லி 500 கிலோ செல் பண்ணுறாங்க. நம்ம பிரியாணி எப்படி செய்கிறாங்க, என்ன மெத்தடில் செய்கிறாங்க, என்னென்ன ஐட்டம் போடுறாங்க, எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். புது நண்பர்கள் யாராவது வந்திருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபுல் டீட்டெயில் எல்லாமே பார்க்கலாம் இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கடையோட ஓனர் டீட்டெயில் பார்த்துட்டு வந்துடலாம். ரொம்ப சாதாரணமாக வந்து 350 ரூபா சம்பளத்துக்கு தான் இருந்தாருங்க. அது bangalore இல் ஹென்னூர் மண்டையில் வந்து 350 ரூபா சம்பளத்துக்கு பிரியாணி பிளேட் போட்டுக்கிருந்தாரு. இப்போ வந்து இங்கே கடை வச்சு ஒரு 8 வருஷம் ஆகுது. 350 ரூபா சம்பளம் வாங்கினா இப்போ 500 கிலோ பிரியாணி ஓட்டுறாண்டா எப்படி இருக்கும் பாருங்க மக்களே. அவ்வளோ வந்து முன்னேறி இருக்காரு. ஆண்டவன் அருளாலையும் அவரோட தன்னம்பிக்கையும் உழைப்புனாலையும் வந்து முன்னேறி இருக்காரு. இவ்வளோ டாப்ல இருக்காரு. இப்போ என் கண்ணுக்கு தெரிஞ்சு என் நண்பர் தான் 350 ரூபா சம்பளம் வாங்கியிருந்தாரு. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, அவ்வளோ பெருமையா இருக்கு. இந்த இவ்வளோ ரொம்ப ஏழை குடும்பத்துல இருந்து வந்து இவ்வளோ உயர்ந்திருக்கிறாரு. இவ்வளோ சொந்த மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நான் வேற கடை தான் வந்து வீட்டுக்கு பிடிக்கலான்னு வந்தோம். லாஸ்ட்ல பார்த்தா நம்ம நண்பர் கடை தான் அது. இப்போ வந்து பிரியாணி எப்படி செய்கிறாங்கன்ற ப்ராசஸிங் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. பிரியாணி செய்கிறத பார்க்கலாம் வாங்க. எண்ணெய், பட்டை, ஏலக்காய், வெங்காயம் மூணையும் போட்டுருக்குறாங்க. அடுத்து பச்சை மிளகா போடுறாங்க. நல்லா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணால் தான் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும்னு சொன்னார்.
அது வந்து பிரியாணி கடை ஓனர் தான் வந்து அவரே வந்து அவர் கை பக்குவத்தாலேயே வந்து இந்த பிரியாணி வந்து செய்யறதுனால தான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இங்கே இந்த கடையில். கஸ்டமர் ரிவ்யூலாம் அப்படி தான் சொன்னாங்க, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் நாங்கள் வந்து 5 வருஷம் 6 வருஷமாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. இது வந்து பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் வந்து பூண்டு, உப்பு, கஸ்தூரி மேத்தி எல்லாமே போடுறாங்க. பார்த்துங்க, வீடியோ வந்து இது ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வந்து பிரியாணி எப்படி செய்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியும். பிரியாணி வந்து கொஞ்சம் ஒரு ஐட்டம் வந்து போடலண்டாலும் வந்து டேஸ்ட் மாறி போயிடும். கவனமாக செய்யணும் பிரியாணி. அவ்வளோ கவனமாக செஞ்சால் தான் வந்து லாஸ்ட்டில் வந்து அவ்வளோ டேஸ்ட் நல்லா கொடுக்க முடியும். தயிர் ஊற்றுறாங்க பாருங்கள் மக்களே. பட்டை ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கஸ்தூரி மேத்தி, உப்பு, தயிர் இது வரையும் போட்டுக்கிறாங்க. போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுறாங்க. நல்லா ஃப்ரை பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்குமா. ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் வந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து இடைவெளி விடுறாங்க. இந்த 100 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு எப்படி கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா கம கமன்னு நல்லா வாசம் அடிச்சு தூக்குது. இந்த பூண்டு போட்டதுக்கப்புறம் வந்து பூண்டு அந்த கஸ்தூரி மேத்தி தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் ஒட்டி வாட்டை கம கமன்னு அப்படி தூக்குது, அப்படி வாசனை அப்படி தூக்குது பாருங்க. அவ்வளோ ஆவி பறக்க பறக்க வந்து நல்லா தீயை நல்லா எரிய விட்ருக்காங்க. கீழே ஸ்டவ்வில் கீழே நல்லா ஹை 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 ஃப்ளோவில் வச்சுருக்காங்க தீயெல்லாம் வந்து. ஸ்டவ்வு. அடுத்து இஞ்சி போட போகிறாங்க மக்களே பாருங்க. தயிர் உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து இஞ்சி ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து பிடிக்க விடாமல் கிண்டுறது தான் மெயினு. பிரியாணி கொஞ்சம் பிடிச்சி போச்சுன்னா கூட வந்து டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் மாறி போயிடும், சரி இருக்காது சாப்பிட்றதுக்கு, கசப்பு வந்துடும். பிடிச்சி இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டணும். பிடிக்க விடாமல் கிண்டுறது தான் மெயின் இதில் பிரியாணி செய்கிறதுல. பக்குவமாக அப்போ தான் வந்து பக்குவமான டேஸ்ட்டில் வரும். பாருங்க
மக்களே, இஞ்சி போட்டதுக்கப்புறம் மல்லித்தலை புதினா தழை ரெண்டையும் போடுறாங்க. நல்லா வணக்க விட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடணும்.
மல்லி புதினாத்தில் போட்டதுக்கப்புறம் மிளகா பொடி போடுறாங்க மக்களே. பாருங்கள், நல்லா அது போட்டு வதக்குனாங்க. மல்லித்தழை, புதினாத்தழை, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டாங்க. நல்லா செவந்த கலரில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி போட்டுருக்குறாங்க. மிளகா பொடி போட்டு நல்லா கிண்டுறாங்க பாருங்கள். அப்படியே ஸ்மெல் கம்ம கம்மன்னு அப்படியே தூக்குது. வாசனை வாசனை பயங்கரமாக அடிக்குது.
பாத்துங்க மக்களே, மிளகா பொடிக்கு அப்புறம் தக்காளி போடுறாங்க. போய் வாசனை அடிச்சு தூக்குது. வீட்டுக்குள்ள போறாங்க. இவர் தான் ஓனர், பாத்துக்குங்க, சவுத் பாய்.
அவர் தான் மைண்ட் பிக்சருங்க, அவர் தான் மைண்ட் பிக்சரு, அவர் தான் மைண்ட்.
மெயின் பிக்சர் அவர் தான்.
நம்மெல்லாம்
அவர் தான்ப்பா. அதுங்க தக்காளி போட்டாங்க, நல்லா வணக்கிட்டு
தக்காளி போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டுறாங்க. கிண்டிட்டு லாஸ்ட்டில் அடுத்து கறி போடுற ப்ராசஸிங் வந்துடும். இவர் தான் கடை ஓனரு, சவுத் பாய். இவர் தான் வந்து 350 ரூபா சம்பளத்துக்கு வந்து உயர்ந்திருக்கிறாரு. பாருங்க, அவர் கண் பார்வையில் எல்லாம் வந்து செய்வாங்க, கிண்டுறாங்க. ஒரே கை பக்குவம். கறி போடுறதுக்கு ரெடியாக வச்சுருக்குறாங்க. கறியை போட்டோடனே அடுத்து தண்ணி ஊற்றிட்டு அரிசியை போட்டு தம் போட்டுருவாங்க. ஃபுல் ப்ராசஸிங் பாருங்கள், லாஸ்ட் வரையும் பாருங்கள். லாஸ்ட் வரையும் பார்த்தா தான் தெரியும். தம் போடுறது தான் மெயினு. தம்மு ஒழுங்காக போடலைன்னா வந்து ரைஸு குலையும், ஜாஸ்தி இதாயிரும், வேகாமல் இருக்கும். பக்குவமாக போடணும். பாருங்கள், ஓனர் தான் ரெண்டு போட்டுக்கிட்டு இருக்கா அப்படியே சவுத் பாய். அரிசி தனியாக வேக வச்சு வடி briyani தான் இது. இது ஆம்பூர் ஸ்டைல் briyani. கறி போடுறதுக்கு முன்னாடி எங்கள் அரிசி வந்து உலையில போட்டாங்க. அது வந்து 60% வேகுமா. 60% வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இங்கே இந்த கறி போட்டு மசாலாவில் அரிசியை கொண்டு வந்து கொட்டி தம்முக்கு விடுவாங்க. அப்போ தான் ஃபுல் briyani ரெடி ஆகும். பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்னு லாஸ்ட் வரையும் பாருங்கள். அப்போ தான் புரியும், ஃபுல்லாக எல்லாம் புரியும் உங்களுக்கு. கொஞ்சம் மிஸ் பண்ணால் கூட வந்து briyani மாதிரி போயிடும், செய்ய முடியாது, ஒழுங்காக வராது, ஒழுங்கான டேஸ்ட் கிடைக்காது, பதம் மாறி போயிடும். லாஸ்ட் வரையும் பாருங்கள்.
கறி போட்டாங்க மக்களே, சிக்கன் போட்டாங்க. போட்டு நல்லா கிண்டுறாரு பாருங்க. கிண்டி ஒரு 20 மினிட்ஸில் கறி வெந்துடும். கறி வெந்த விட்டு அடுத்து வந்து ரைஸு கரெக்டாக வெந்துருச்சா இல்லையான்னு பதம் பார்த்து இந்த மசாலாக்குள்ளே கறி மசாலா இந்த டேக்ஸாவில் வந்து அந்த ரைஸ் வந்து எடுத்து கொட்டிடுவாங்க. அது தண்ணியெல்லாம் இருத்து வடிகட்டி கரெக்டான பதத்தில் போடுவாங்க. உள்ள தண்ணி எக்ஸ்ட்ராவும் ஊற்றிடக்கூடாது, கரெக்டான அளவு வைக்கணும் தண்ணி. பார்த்துங்க, ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. பாருங்க, அரிசி கொட்டுறாங்க. ஃபுல் 100 கிலோ தேக்ஷா இது ஃபுல்லாகவே வரும் பாருங்க. 100 கிலோ சட்டி டவரா. இங்கிட்ட மட்டன் பிரியாணி வெந்துக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் அரிசியை போடுவாங்க. ஓனர் தான் வந்து செய்கிறாரு, சவுத் பாய் அவர் பேர். தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க மக்களே. சைடில் பூரா துணி எதுக்கு சுற்றுறாங்கன்னா ஆவிலாம் வந்து வெளியே போயிடக்கூடாது. இதோட ஆவி வெளியே போச்சுன்னா வந்து தம்மு வந்து ஒழுங்காக நிற்காது, ரைஸ் ஒழுங்காக வேகாது, வெந்து வேகாமல் இருக்கும். அதனால தான் வந்து அந்த சைடில் துணி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன கேப்பு கூட இருக்கக்கூடாது. அந்த கேப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த துணி. டவராவுடைய மூடி வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக கூட இருக்கலாம். அதனால வந்து இந்த துணி சுற்றினோம்னா அந்த கேப்பு இப்போ எல்லாமே வந்து ஃபுல் கவர் பண்ணிடும். ஃபுல் கவர் பண்ணதுக்கப்புறம் வந்து மேலே வந்து வேறு தேக்ஷாவை மூடி மேலே வச்சு விட்ருவாங்க. வெயிட்டான பொருளை வச்சு விட்ருவாங்க. வச்சா கப்புன்னு தம்மு சூப்பராக வரும். ரைஸ் வந்து பூ மாதிரி உதிரும், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், பதமாகவும் இருக்கும். பிரியாணி ரெடி மக்களே. 20 நிமிஷம் தம் போட்டாங்க. 20 நிமிஷம் தம் சூப்பராக ஆயிடுச்சு. இங்க பாருங்க, ரைஸ் வந்து பூ மாதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. அவங்க பார்க்குறப்பே தெரியும் வீடியோவில். இப்போ வந்து டேபிளில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. வைக்கிறதுக்கு தூக்கிட்டு இருக்கிறாங்க. வச்சு அங்கிட்டு 2 மணி நேரத்தில் பாருங்க, பிரியாணி முக்கால்வாசி காலி ஆயிரும். அது 100 கிலோ தேக்ஷாவில் முக்கால்வாசி பிரியாணி காலி ஆயிரும். அது இன்னொரு தேக்ஷாவில் மட்டன் பிரியாணி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மட்டன் பிரியாணி அந்த டேக்ஸா கொண்டு வரவங்களாம் இங்கே பாதி டேக்ஸா காலியாகும். அவ்வளோ ஃபேமஸான கடை, அவ்வளோ வந்து டேஸ்ட், ரொம்ப டேஸ்டியான பிரியாணி கொடுக்குற கடை இது. ஆம்பூர் New Ambur biryani point, Koramangala first block, Lakkasandra பக்கத்தில் இருக்குது, Bangalore. HSR லேஅவுட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் போயிடலாங்க. லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து வாங்க. அதை விட வந்து சிக்கன் சில்லி, சிக்கன் கபாப் எல்லாம் போடுறாங்க. மட்டன் பிரியாணி இருக்குது. எல்லாமே வந்து வெரி ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். டேஸ்ட் இல்லைன்னா எந்த மக்களும் வந்து திரும்ப வர மாட்டாங்க. ஏன்னா வந்து டேஸ்ட் இல்லாத வரைக்கும் வியாபாரமும் நடக்காது. ஒன்று இங்கே டேஸ்ட்டாக இருக்க வந்து அவ்வளோ மக்கள் வர்றாங்க. ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்னும் அடுத்து வர்ற வீடியோ, அடுத்தடுத்து வர்ற வீடியோவிலையும் பார்ப்பீங்க. இப்போ பாருங்கப்பா, ஃபுல் டேக்ஸாக இருக்குது இல்லைங்களா? இதில் வந்து அவ்வளோ வந்து இன்னும் ஒரு 1 ஹவரில் வந்து நான் பார்த்த லெவலில் 1 ஹவரில் வந்து பாதி டேக்ஸாக காலி ஆயிருந்துச்சு. பாருங்கள், பக்கத்தில் மக்கள் எவ்வளோ ரஷ்ஷாக நிற்கிறாங்க பாருங்கள். இப்போ பிரியாணி வந்து பிளேட்டு போடுறதுக்கு வந்து 2 ஆள் வந்து சர்வ் பண்ணுறது, 2 ஆள் பிரியாணி எடுத்து பிளேட்டில் போடுறதுக்கு மட்டும் 2 ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
பாருங்க மக்கள், அதுக்குள்ள பாதி பிரியாணி காலி. பாருங்க மக்கள், மட்டன் பிரியாணி பாதி காலி ஆயிடுச்சு. சிக்கன் பிரியாணி ஃபுல் காலி. 100 கிலோ தேக்ஸால கரெக்டாக 11 மணிக்கு வச்சாங்க. வச்ச உடனே பாருங்க பாதி காலி. பிரியாணி ஆட்டி தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
அடுப்பு ரெடியாக இருக்கு. பார்த்துங்க மக்களே, ஆம்பூர் பிரியாணி கொதிக்குது அப்படியே. வாய்ஸ்லாம் சும்மா ஸ்மெல்லாம் பயங்கரமாக வர லெவலில் வருது. சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம டேஸ்ட் சொல்கிறேன் பாருங்க. ரைஸ்லாம் அப்படியே ஸ்மூத்தாக மெது மெதுன்னு அப்படியே பூ மாதிரி உதிருது பாருங்க. சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஹலோ.
ஸோ அமேசிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. கூட்டத்தை பார்த்துருப்பீங்க நீங்கள் வெளியில். 11 மணிக்கு டேக்ஸா இறக்குனாங்க. 12 1 மணிக்கு டேக்ஸா காலி. அப்போ அரை டேக்ஸா முக்கால் டேக்ஸா காலி. மட்டன் பிரியாணி பக்கத்தில் மட்டன் பிரியாணி வெந்து எங்கள் டேபிளில் வைக்கிறவங்கள சிக்கன் பிரியாணி பாதி காலி ஆயிடுச்சு. பீஸை பாருங்க, அவங்க பாருங்க, ஸ்மூத்தாக இருக்கு. இல்ல பாருங்க, லெக் பீஸ் ஒன்று, பெரிய பீஸ். இதில் மொத்தம் வந்து லெக் பீஸ் வந்து லெக் பீஸ் கூட சின்ன பீஸும் சேர்ந்து வைக்கிறாங்க. சாப்பாடு நல்லா வந்து தட்டை நிறையா ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி கொடுக்குறாங்க. பார்த்துங்க. தயிர் சட்னி பத்தாததுக்கு இந்த இது வெள்ளை பஞ்சு போட்டு கொடுக்குறாங்க. இந்த பிரியாணி சாப்பிட்டா இது சாப்பிட்டா இன்னும் நல்லது, உடம்புக்கு வயிற்றுக்கு நல்லது, நல்லா செரிமானம் ஆகும். வெள்ளை பஞ்சு நீர் சத்து உள்ளது. கறி சாப்பிட்டு கறி டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நல்லா உப்பு காரம்லாம் போட்டு இஞ்சி மூணுலாம் தூக்கலாக போட்டு மசாலா ஜாஸ்தி கொடுத்து நல்லா சூப்பராக சூப்பராக அருமையாக வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. வந்தீங்கன்னா koramangala, bangalore koramangala வந்தீங்கன்னா ஆம்பூர் new ambur briyani சாப்பிட மட்டும் போயிடாதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு நாளைக்கு 300-400 கிலோ இங்கே வந்து வியாபாரம் நடக்குதுங்க. ஓகே, 1 ஹவரில் வந்து 100 கிலோ தேக்ஷா காலி ஆயிடுச்சு மக்களே. பாருங்க, இன்னும் 10 கிலோ அளவு தான் இருக்கும். வாங்க வந்து நல்லா சாப்பிட்டு போங்க, நல்லா இருக்கு டேஸ்ட்டு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் பாய்.